உரை. உலகத்தின் உணவின் பொருட்டு விளைந்த கனி முதலியன உணவுமாய் வித்துமாய் கண்டாமன்றே, அதுபோல் நாம் என்னும் முனைப்பால் செய்யப்படுவதாகிய முயற்சியும் செயல் வகையான் வினைக்கு ஈடாய் வரும் அனுபவத்தை பயக்கும். கருத்து வகையான் இதம் அகிதம் எனப்படும் ஆகாமிய வினையை பயக்கும். இது ரொம்ப முக்கியமான பாடல். அதாவது பிராரத்த வினை உடல் ஊடாய் கழியும், முயற்சியாய் கழியும். ஆகாமிய வினை கருத்தால் வரும்.
கருத்தால்
அது ரொம்ப முக்கியமா நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது. இவ்வியல்பு தொன்று தொட்டு வீடு பேறு எய்தும் அளவும் இடையறவு படாது தொடர்ச்சியா வரும் என்பார் என்றும் என்றார். ஞானத்து விளைந்த உணவுமாகி மேலைக்கு வித்துமாகி வருமா போல் என்றும் நாம் செய்யும் வினைகள், என்றும் நாம் செய்யும் வினைகள் என்பது என்னதுங்க? இது தொடர்ச்சியா. ஏன்னா அந்த முயற்சி செய்கிற போதே கூடவே மன எழுச்சி எழுவரும். நான் செய்யறேன் நான் செய்யங்கிற உணர்வு வந்துகிட்டே இருக்கு. எது வரைக்கும் வருமா?
வீடு பேறு வரை.
வீடு பேர் வரைக்கும் வருமா? அந்த கடைசி பிறப்பு வரைக்கும் இந்த தன்முனைப்பு கெடாது. தன்முனைப்பு கெடாது அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்முனைப்பு கெட்டுட்டாவே வீடு பேருக்கு போயிடலாம். கடைசியா அருகிற பந்தம் எதுன்னு கேட்டீங்கன்னா வாசனா மலம். இந்த வாசனா வாக்கு பந்தம் தான். வாக்கு பந்தத்திலையும் அந்த தன்முனைப்புங்கிறது இருக்கும். தன்முனைப்பு என்பது எப்ப இருக்கும்? குருநாதன் வந்து 8ல குருநாதன் வந்து 9ல சாதனை செய்கிற போதும் ஆன்மாவுக்கு என்ன இருக்கும்? வாசனா மலம் இருக்கும். வாசனா மலம் இருந்தாதான் நான் அங்கேயே என்னதுங்க, அது தெளிவு காட்சி இல்லைங்கிற. 9 தெளிவு காட்சி கிடையாது. தெளிவு காட்சி எங்க?
பத்துல
10ல தான். 10ல என்ன சொல்றாரு?
பாச
10வது நூற்பா சொல்லுங்க
அவனை தானே ஆகி அதன் ஏகனாகி இறைவன் நிற்க மலமாயை கலந்து பல்வினை என்று என்பது இன்றோ எனில் பாச க்ஷயம் பண்ணுமாறு உணர்த்துதல்
என்பது சூத்திரம். பாசசயம் பண்ணுமாறு உணர்த்துதல் முதலிற்றே. பாசசயம் பாச நீக்கம். பாச நீக்கம் என்பது ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மூன்றினுடைய வாசனை கெடுதல்ங்கிற வாசனை அளவும் அது கெடணுமா? அது 10ஆம் நூற்பால சொல்ற. அதான் நமக்கு அது வரைக்கும் என்ன இருக்கும்? செருக்கு இருக்கதான் செய்யும். எனவே தொன்று தொட்டு வீடு பேறு அளவு வீடு பேறு எய்தும் அளவும் இடையறாது இடையறவுபடாது தொடர்ச்சியா வரும் என்பார் என்றும் என்றார். மூலத்தை என்னும் ஒருமை தருமத்தின் மேல் நின்று. மூலத்தை என்பது ஆகாமிய வினை. மூலத்தை என்பது எல்லாவற்றுக்கும் மூல காரணமா இருக்கிற அத்தருமம் என்பது ஆகாமிய வினை. மூலத்தை வினை பயில்வாம்னு இருக்கா இல்லையா? மூலத்தை வினைனா என்னது? மூலமாகிய வினை. எதுக்கு? எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிற வினை அது என்ன? ஆகாமிய வினை. அத்தருமத்தின் மேல் நின்று. அத்தருமம் என்பது எதை குறிக்கிறாரு? ஆகாமிய வினைய. ஆகாமிய வினைய என்னன்னு சொல்றாரு? மூலத்தை அப்படின்னு சொல்றாரு.
இதம் அகிதங்கள் என்பதும் என வருவதும் அது. இதம் அகிதம் என்பது நல்வினை தீவினை என்பது எதை பொறுத்து இருக்கிறது? ஆகாமி வினை பொறுத்து தான் இருக்கு. ஊசியோடு குயின்ற தூசும் பட்டும் என்றார் போல ஈண்டு ஓடு உருபு ஆணாயிற்று. தொல்காப்பியத்திலிருந்து ஒரு மேற்கோள் காட்டி என்னதுங்க, அந்த ஓடுன்னு இருக்கா இல்லையா பாட்டுல, இதம் அகிதங்களுக்கு எல்லாம் மூலத்தை பாட்டுல எங்க இருக்கு ஓடு? முறைமையோடே, முறைமையோடே இருக்கா இல்லையா? அந்த ஓடு என்பதற்கு என்ன பொருள் செய்யணும்னு கேட்டா என்னதுங்க? ஆண், ஆண், ஆண் என்பது என்னங்க? முறைமையான், முறைமையான், முறைமையான் என்று வரும். அது ஓடுன்னு ஆயிருக்கு. அதுக்கு மேற்கோள் எங்கன்னு சொல்றாரு? தொல்காப்பியத்தில் அப்படி வந்திருக்கு அப்படின்னு காட்டுறாரு. இவை நான்கு செய்யுளால் 99, 100, 101, 102 இவை நான்கு செயல்களால் முயற்சிக்கு பயன் இதுவென்பது உணர்த்து முகத்தான். முயற்சிக்கு பயன் எது? முயற்சிக்கு பயன் என்னது? முயற்சிக்கு பயன் என்னன்னா வினை கழிவு. என்ன வினை கழிவு? பிராரத்த வினை கழிவு. ஆகாமியும் தோன்றுதல். நாசோற்பத்தி பண்ணி வரும் ஆதலால் அனாதியாகி நித்தமாகி என்று எங்க சொல்றாரு? சிவபிரகாசர் சொல்றாரு. நாசத்தில் உற்பத்தி, நாசம் எது? பிராரத்த வினை, உற்பத்தி ஆகாமிய வினை. சரிங்களா? எனவே உணர்த்து முகத்தான் வருவாய் இன்மையும் வினை வருவாய் உண்மையும் வினை உண்மையும் பெறப்படாது என்பவர் மதம் பற்றி ஆசங்கித்து பரிகரித்து வருவாயின் இயல்பும் கூறி மேலது வலியுறுத்தப்பட்டது. வருவாய் என்பது என்ன? வினை வருவாய். இது ஆகாமிய வினை வரும், ஆகாமிய வினை தோன்றும், பிராரத்த வினை வரும். வினை வருவது இந்த சஞ்சிதம் பிராரத்தமா வரும், புதிய வினை தோன்றும், ஆகாமியமா தோன்றும். இப்ப வினையின் இயல்பு சொல்றாரு. நாலு பாட்டுல என்ன சொல்றாரு? வினை இயல்பு என்னென்ன வினை? சஞ்சித வினை, பிராரத்த வினை, ஆகாமிய வினை. மூணையும் இந்த நாலு பாட்டுல சொல்றாரா இல்லையா? சொல்றாரு. அற்றேன் அம்முயற்சிகளால் உளவாகிய இதமகிதங்கள் இயல்புமாறும் அவை பின்னர் பயன்படுமாறும் யாங்கனம். அது முன்னர் கூறப்படும். அந்த முயற்சியால வரக்கூடிய இதமும் அகிதமும், இதம்னா நல்வினை, அகிதம்னா தீவினை, இயல்பு என்ன என்பதை முன்னர் கூறப்படும், பின்னர் கூறப்படும் என்று சொல்றார். அப்போ அடுத்த பாட்டுல, முன்னர்னா பின்னாடி, அடுத்தடுத்த பாட்டுல சொல்றாரு. 103, 104, 105, 106. இது நல்வினை தீவினையே. நல்வினை எப்படி வரும், தீவினை எப்படி, நல்வினைனா என்ன, தீவினைனா என்ன, அது எவ்வாறு வரும், அது எவ்வாறு நமக்கு ஊட்டப்படும் என்பதையெல்லாம் பின்னாடி அடுத்தடுத்த பாடல்ல சொல்றார். 103 பாருங்க, பிராரத்த வினையினுடைய இயல்பு சொல்றார்.